15ஆம் வசனம் என்ன சொல்கிறது? அப்பொழுது கர்த்தர் மோசேயை நோக்கி, நீ என்னிடத்தில் முறையிடுகிறது என்ன? புறப்பட்டு போங்கள் என்று இஸ்ரவேல் புத்திரருக்கு சொல்லு. நீ உன் கோலை ஓங்கி உன் கையை சமுத்திரத்தின் மேல் நீட்டி சமுத்திரத்தை பிளந்து விடு. அப்பொழுது இஸ்ரவேல் புத்திரர் சமுத்திரத்தின் நடுவாக வெட்டாந்தரையிலே நடந்து போவார்கள். இந்த ஜனங்கள்லாம் மோசேயை நோக்கி சண்டை போடுறாங்க. ஆனா இப்போ மோசே அவங்களுக்கு அடக்கிட்டு, நீங்க கொஞ்சம் பயப்படாம இருங்க, கர்த்தர் பாத்துக்குவாருன்னு சொல்லிட்டு இவன் கர்த்தர் இடத்துல முறையிடுறான். இப்போ இந்த ஜனங்களை நான் எப்படி நாங்க தப்பு வைக்கிறது அப்படின்னு இப்போ மோசே என்ன பண்றான்? கர்த்தரை நோக்கி பார்க்கிறான், கர்த்தரை நோக்கி ஜெபிக்கிறான். அதனாலதான் கர்த்தர் இந்த இடத்துல சொல்றாரு, நீ என்ன நோக்கி என்னிடத்துல முறையிடுகிறது என்ன? என்கிட்ட நீ ஏன் பேசிட்டு இருக்கிற? உனக்கு ஒரு அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது, உனக்கு ஒரு வல்லமை கொடுக்கப்பட்டிருக்கிறது. உன் கையை நீட்டு, சமுத்திரத்துக்கு நேரா உன் கையை நீட்டு, சமுத்திரம் ரெண்டா பிளக்கும். அந்த சமுத்திரத்தின் நடுவுல இந்த ஜனங்களை வெட்டாந்தரையில நடத்தி கொண்டு அந்த பக்கமா போ அப்படின்னு கர்த்தர் மோசேக்கு உத்தரவு கொடுக்கிறார். இன்றைக்கு உங்களிடத்துல ஒரு கோல் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த கோல் தான் என்ன? இந்த வேத வசனங்கள். இந்த வேத வசனம் என்கிற இந்த கோலை உங்க பிரச்சனைக்கு நேராக எடுத்து நீட்டுங்கள். அப்பொழுது உங்களுடைய பிரச்சனைகள் ஒன்றுமில்லாமல் தவிடு பொடியாகும். அந்த இடத்துல பிரச்சனையில உங்களுக்கு வழியே இல்லைன்னு நினைக்கிற இடத்துல கர்த்தர் உங்களுக்கு ஒரு புதிய வழியை ஓபன் பண்ணி அந்த இடத்துல உங்களை நடத்தி செல்ல அவர் வல்லவராய் இருக்கிறார். சிவந்த சமுத்திரம், இவ்வளோ பெரிய சமுத்திரம், அதுல போனா நம்ம மூழ்கிடுவோமே அப்படின்னு நீங்க நினைக்க வேண்டிய அவசியமே இல்லை. மோசேக்கு கர்த்தர் என்ன சொல்லுகிறார்? உன் கையில இருக்கிற கோலை எடுத்து நீட்டு, நீ என்கிட்ட முறையிட்டு அழுது புலம்பிக் கொண்டிருக்கிறது நியாயமே இல்லை. உனக்குன்னு ஒரு வேதத்தை கொடுத்திருக்கிற, உனக்குன்னு வார்த்தைகளை கொடுத்திருக்கிற, உனக்குன்னு ஆவியானவரை கொடுத்திருக்கிற, அந்த ஆவியானவரை யூஸ் பண்ணிக்கோ. அந்த வார்த்தைகளை எடுத்து நீ உன் பிரச்சனைக்கு நேராக நீட்டு, உன் கோலை எடுத்து நீட்டு. அப்பொழுது உன் பிரச்சனைகள் உன்னை விட்டு விலகி ஓடும். நீ அந்த பிரச்சனைக்கு மத்தியில நீ வந்து சமாதானத்தோட அந்த இடத்த கடந்து போவ. உன்னை அந்த பிரச்சனை ஒண்ணுமே பண்ணாது. அந்த சமுத்திரம் ரெண்டாக பிளந்து ரெண்டு பக்கமும் தனித்தனியா அப்படி நிற்கும். நீ வெட்டாந்தரையில கடந்து போலாம். உன்னோட பிரச்சனைகள்லாம் பிரிஞ்சு நிற்குமே தவிர உன்னை ஒண்ணுமே பண்ண முடியாது, உன்னை அசைக்க முடியாது. நீ பத்திரமா போய் சேஃபா நீ போய் சேர வேண்டிய இடத்துல சேருவ அப்படின்னு இந்த இடத்துல கர்த்தர் மோசேக்கு கட்டளையிடுகிறார். மோசே இந்த இடத்துல பேசினானா? சமுத்திரமே ரெண்டாக பிளந்து போ அப்படின்னு பேசினானா? பேசல. இல்ல ஜெபிச்சானா? ஓ ஆண்டவரே, இந்த சமுத்திரத்தை ரெண்டாக பிளந்து விடும், நீர் சொன்னீரே ரெண்டாக பிளக்கணும்ட்டு பிளந்து விடும் அப்படின்னு சொன்னானா? இல்ல. கர்த்தர் என்ன சொன்னாரு? உன் கோலை எடுத்து நீட்டுன்னு தான் சொன்னார். அந்த கோலை எடுத்து அவன் நீட்டினா அது ரெண்டா பிளந்துருச்சு. அவ்வளவுதான். ஈஸியான வேலை தான் கர்த்தர் அந்த இடத்துல கொடுத்தார். அவர் அந்த சொன்னதுனால ரெண்டாக பிளக்கும்னு அவர் வார்த்தையை சொல்லிட்டார் இல்லையா, அந்த வார்த்தை அந்த இடத்துல நிறைவேறுது. நீ கோலை நீட்டுனா ரெண்டா பிளக்கும்னு அவரு வார்த்தையா சொல்லிட்டார். தம்முடைய வார்த்தையை அவர் தம்முடைய செயலினாலே நிறைவேற்றினார். அவர் சொன்ன அந்த வார்த்தை அந்த இடத்துல நிறைவேறினது. நீ உன் கோலை நீட்டு, அந்த சமுத்திரம் ரெண்டா பிளக்கும் அப்படின்னு சொன்னதுதான்.
அவர் சொன்னதை அவன் செய்யும் போது அது ரெண்டாக பிளந்தது. இந்த இடத்துல அவன் எதுவும் பிரயாசப்படலை. ஆனா மற்ற ஜனங்கள்லாம் என்ன பண்ணணும்? சும்மா இருக்கணும். அந்த பிரச்சனையை நோக்கி கத்தி அபயமிட்டு ஓலமிட்டு முறையிட்டு கொண்டு இருக்கிறதுல பிரயோஜனமே இல்லை, அழுது கொண்டு இருக்கிறதுல பிரயோஜனமே இல்லை, கவலைப்படுறதுல பிரயோஜனம் இல்லை, பயப்படுறதுல பிரயோஜனம் இல்லை. உன் பிரச்சனையை நோக்கி நீ பேசு. என்ன பேசணும்னு கர்த்தர் உனக்கு போதிப்பார். அதை தான் இங்க யோசபாத் கேட்கிறான், நான் என்ன பண்ணணும் சொல்லுங்க அப்படின்னு சொல்லும்போது கர்த்தர் உனக்கு ஒரு வார்த்தையை கொடுப்பார். நீ உன் பிரச்சனையை நோக்கி இந்த வார்த்தையை பேசு, அது ஒன்றும் இல்லாம போகும். நீ உன் பிரச்சனைக்காக இதை செய், அது ஒன்றும் இல்லாம போகும்னு கர்த்தர் உனக்கு ஒரு ஆலோசனை கொடுப்பார். ஆனா நீங்க என்ன பண்ணணும்? சும்மா இருக்கணும். சும்மா இருக்கிறதுனா சும்மா உட்காந்துனே அதோ அந்த பிரச்சனையை பத்தி யோசிச்சுட்டு இருக்கிறது இல்லை. கர்த்தர் நமக்கு என்ன வச்சிருக்கிறார், அந்த பிரச்சனைக்கு எதிராக கர்த்தர் எனக்கு என்ன கொடுத்திருக்கிறாருன்றத வேத வசனங்களை எடுத்து வாசித்து, அது எந்த வசனம், உன் பிரச்சனை எப்படிப்பட்ட பிரச்சனையா வேணாலும் இருக்கலாம், அந்த பிரச்சனைக்கு தீர்வு என்ன அப்படின்னு ஆவியானவரை கேட்டு தெரிந்து கொள்ளணும். இப்ப கர்த்தரிடத்துல பிரேயர் பண்ணும்போது யோசபாத்துக்கு ஆவியானவர் என்ன பண்றாரு? வார்த்தையை கொடுக்குறாரு. நீ சும்மா இரு, நான் பாத்துக்கிறேன், இந்த யுத்தம் உன்னுடையதல்ல தேவனுடையதுன்னு சொல்லி சொல்றாரு இல்லையா? அப்போ சொல்லுவாரு, உனக்கு என்ன வசனம், உனக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கர்த்தர் அந்த இடத்துல சொல்லுவார். அந்த வசனத்தை எடுத்து நீங்க பேசும்பொழுது உங்கள் வாழ்க்கையின் பிரச்சனைகள் சமுத்திரத்தை போல ரெண்டாக பிளந்து ஓரமா நிற்கும். கர்த்தர் சொன்னது போலவே மோசே செய்தான் இல்லையா? சமுத்திரத்துக்கு நேராக தன்னுடைய கோலை எடுத்து நீட்டினான். அந்த சமுத்திரம் ரெண்டாக பிளந்தது. எல்லாரும் அந்த வெட்டாந்தரையில கடந்து போனாங்க.